தொழிலாளர் தின ஊர்வலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. இஸ்லாமிய வழிபாளர் சங்கம், சமூக விஞ்ஞான சிவில் சமூக மையம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம்,
வழங்கு, சுய நிர்ணய உரிமையை வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஏனைய
நிறுத்து, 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 நிறுத்து. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. மே தின பேரணி இப்பொழுது யாழ்ப்பாணம்
உலக தொழிலாளர் தினம். இதில் வந்து எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் வந்து 7 மாதமாக ஆகியிருக்குது. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், தோட்ட தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை.
அமைப்புகளின் ஒன்றிணைந்த கூட்டாக இன்றைய தொழிலாளர் தின ஊர்வலம்.
இப்பொழுது யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது.
தினத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பேருந்து நிலைய கட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம், வடமராட்சி கிழக்கு ஊடக மையம், நிமிர்வு ஊடக அமையம், வடமாகாண அதிபர் சங்கம் இணைந்து
தொழிலாளர்களின் உரிமைகளை வென்றெடுப்போம், அரசியல் உரிமைகளை வென்றெடுப்போம், கல்விக்கான உரிமைகளை வென்றெடுப்போம் என்று பல்வேறு துணிப்பொருட்களை தன்னகத்தை கொண்டு
அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, கல்வியை IMF-க்கு அடகு வைக்காதே, வழங்கு வழங்கு, சுய நிர்ணய உரிமையை வழங்கு, தாரை வார்க்காதே, துறையை தாரை வார்க்காதே, கடல் வளத்தை இந்தியா சீராக்கு, வளப்பகிர்வை சீராக்கு, வலுப்படுத்து வலுப்படுத்து, கிராமப்புற பாடசாலைகளை வலுப்படுத்து என்ற கோஷங்கள் அடங்கியதாக இன்றைய மேதின ஊர்வலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகி
ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஓய்வு மையம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு. நிறுத்து நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு 3-2, ஆட்சிக்கு 3-2, ஆட்சிக்கு வருவதற்கு 3-2, ஆட்சிக்கு வருவதற்கு 3-2.
அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, வழங்கு வழங்கு
உரிமையை வழங்கு,
வழங்கு வழங்கு,
உரிமையை வழங்கு.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நீக்கு, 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 நீக்கு.
பங்கு பெற்றதுடன் 12 தொழிற்சங்க கூட்டமைப்புகளும் வெகுஜன அமைப்புகளும் ஒன்றிணைந்து நடாத்துகின்ற இந்த மாபெரும் மே தின பேரணி. வழங்கு, வழங்கு,
மூன்றில் இரண்டை வழங்கு.
நிறுத்து, நிறுத்து,
மாணவரிடம் பணமறவிடுவதை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து,
மாணவரிடம் பணமறவிடுவதை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
மாணவர் தனியார்மயப்படுத்தாதே, தனியார்மயப்படுத்தாதே, கல்வியை தனியார்மயப்படுத்தாதே.
வழங்கு,
சுய நிர்ணய உரிமையை வழங்கு.
தாரை வார்க்காதே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தண்ணி போத்தல் எல்லாம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
உரிமைகளையும் தமிழர்களின் சுய நிர்ணய உரிமைகளையும் வலியுறுத்தி சுந்தரை ராமேஸ்வர வீதியாக ஏனையின் வீதியடைந்து ஏனையின் வீதி வழியாக யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் முன்னிலையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற மேடையிலே மாபெரும் எழுச்சி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. வழங்கு, வழங்கு,
மூன்றில் இரண்டினை வழங்கு.
வழங்கு, வழங்கு,
மூன்றில் இரண்டினை வழங்கு.
படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, கல்வியை தனியார் மயப்படுத்தாதே. மிக்க சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஏனைய பல தொழிற்சங்கங்கள் இணைந்து வெகுசன அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற பேரணி இப்பொழுது இந்த கோட்டைக்கருகிலே இந்த வீதியூடாக வந்து கொண்டிருக்கிறது.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். உட்படுத்தாதே, உட்படுத்தாதே, உட்படுத்தாதே. வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, வாரை வார்க்காதே. மே தின பேரணி இப்பொழுது யாழ்ப்பாணம் நூல் நிலையத்தின் முன்னிலையிலே அமைக்கப்பட்ட.
உலக தொழிலாளர் தினம். இதில் வந்து எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் தற்போதைய அரசாங்கம் வந்து 7 மாதமாக ஆகியிருக்குது. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், தோட்ட தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை. தீர்க்காம அரசு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் ஒன்றும் நடந்து இல்லை. இந்த அதோடு எங்களுக்கு தெரியும், இந்த முக்கியமான பிரச்சனை வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் இல்லை. அரசு இந்த பிரச்சனை நாங்கள் காண்றோம் பேசுறது வந்து ஒரு பக்கத்தால் வந்து இது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையாக தான் பேசுகிறாங்க. அதில் வந்து உண்மைக்கும் கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு கதையும் இல்லை. இந்த சூழ்நிலையில் இலங்கை ஆசிரியர்சங்கம், இடையே தொழிற்சங்கம், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த தொழிற்சங்கம் இந்த எங்களுடைய மேஜில் எங்களோட செயல்பாடுகள்லாம் கொண்டது காரணமே அரசுக்கு வலியுறுத்தி சொல்கிறதுக்கு எங்களோட பிரச்சனை விட அதோட வடகிழக்கு மக்களோட பிரச்சனை உறுதி தீர்க்க வேண்டுங்கிறத வழிபடுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால் மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் அதனால தான் நாங்கள் இன்று எல்லா வடக்குல எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்கிறோம், தமிழ் மக்களின் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தீர்வு ஒன்று வழங்க வேண்டும்ட்டு அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர், அதிபர்கள், அரசு ஊழியர்கள் கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க சம்பளம் அதிகரிக்கிறதுக்காக. அதுகளுக்கு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. அதனால எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்கள் எங்களோட ஒற்றுமையையும் நாங்கள் வடகிழக்கில் எங்களோட செயல்பாடுகளையும் நாங்கள் உறுதியாக காட்டுறோம். அரசுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்க சொல்லுவோம்.
பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்படும்ன்றது இன்னும் வழங்கப்பட இல்லை. அதை பற்றி.
பட்டதாரிகள் வேலை வழங்க அரசு என்ற பட்டதாரிகள் சம்பந்தமாக தந்தாங்க, அவங்களுக்கு வேலை வழங்க வேண்டும். அத்தோடு எங்களுக்கு அதிக அந்த விசேஷமாக ஆசிரியர் சேவையில் பல வெற்றிடங்கள் இருக்குது. எங்களுக்கு 30,000க்கு மேலே வெற்றிடங்கள் இருக்குது. இதுகள் வழங்கக்குள்ள விசேஷமாக அவசியமான ஆசைகள் தான் வழங்க வேண்டும். விசேஷமாக கணிதம், விஞ்ஞானம், ஐடி, அப்படியான இங்கிலீஷ் அப்படியான வேகன்சிஸ் தான் இருக்குது. அதுகளுக்கு உரிய மாதிரி நியமனங்கள் வழங்க வேண்டும்.
மாகாண அதிபர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் கோகுலவாசன் என்னென்னு சொன்னால், இந்த அரசாங்கம் பதவிக்கு வரைக்க அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், கல்விசார் பிறக்கி கல்விக்கு 6% நிதி ஒதுக்குவோம் என்று சொல்லி பல கோரிக்கைகளை முன்வச்சு வந்தாங்க. அந்த வகையில் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வுக்கு ஒரு முன்னெடுப்பு செய்ததாகவும் இல்லை. அந்த வகையில் எங்களுடைய இந்த மேதின போராட்டத்தில் நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம். அதிபர்களுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, கல்விசார் பிரச்சனை, அதிபருடைய பிரச்சனைகள் விசேஷமாக பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேணும். அதுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்களும் இந்த பேரணியிலே இந்த முறை மிக ஆக்ரோஷமாக பங்கெடுத்திருக்கின்றோம். அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு சம்பள முரண்பாடு இருக்கிறது. சம்பள முரண்பாட்டை நீக்க வேண்டும். மற்றது அதிபர்கள் அந்த பாடசாலைகளுக்கு நியமிக்கிறதுல ஒரே மாதிரியான கொள்கைகள் பின்பற்றப்பட இல்லை. பல பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இன்னும் நியமிக்கப்பட இல்லை. அதிபர்களுக்கான சீராக்கல் படி பல வலயங்களில் வழங்கப்பட இல்லை. இவ்வாறான பல ஒரு 10க்கு 10-15 கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த மேதின ஊரல்வலத்தில் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம்.
சில பாடசாலைகள் வந்து பிள்ளைகள் குறைவுன்னு சொல்லி பாடசாலைகள் மூடுற கட்டத்தில் இருக்கு. அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
அது தவறான ஒரு போக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு பாடசாலைகள் வந்து பல்வேறு காரணங்களாலே மிக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. சில நேரம் அந்த இட வசதிகள் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் வந்து நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கும். உண்மையாக 50க்குட்பட்ட பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளை மூடுவது என்ற அரசாங்கத்தின் அந்த கொள்கை மிகவும் தவறானது. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அந்த பாடசாலை இல்லை என்று சொன்னால் மிகவும் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் சென்று கற்க வேண்டிய ஒரு அசௌகரியமான நிலைமைகள் இருக்கும். நாங்கள் அந்த 50க்குட்பட்ட பாடசாலைகளை மூடுகின்ற அந்த கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர்களுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கிற பாடசாலைகள்ல வந்து பிள்ளைகள் வரவு குறைவா இருக்கு. ஆனா தூரத்தில் இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் போயிடும். அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
மக்கள் என்னன்னு சொன்னால், மக்கள் பெற்றோர்கள் விழிப்படைய வேண்டும். உண்மையில் அருகில் உள்ள பாடசாலை நல்ல பாடசாலை என்பது சிறந்த கொள்கை. இதை விட்டு அது மக்களினுடைய தவறாக இருக்கிறது. அதுக்கு அரசு தவறு, அரசும் ஒரு
இருந்துள்ள அனைவருக்கும் தலைவரையும் வரவேற்பதுடன் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
செய்து கொண்டிருக்கின்றோம். மே தினம் வந்து தனியாக தொழிலாளர்களோட பிரச்சனையை மட்டும் நாங்கள் ஆசிரியர் சங்கம் கொண்டு வராமல் இதில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று எங்களோட சம்பள முரண்பாடு, ரெண்டாவது கல்வி இப்போ தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்கு, மாணவர்கள்ட்ட பணம் வசூலிக்கிற விஷயம் சம்பந்தமாக, மற்றது இன்னும் எங்களோட அரசியல் கைதிகளோட விடுதலை இன்ற வரைக்கும் நடக்க இல்லை.
அத்துடன் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ சார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
முக்கியமாக எங்களோட அரசியல் கைதிகளோட விடுதலை இதில் கொண்டு வந்திருக்கிறோம்.
வடமாகாண
அப்போ தொழிலாளர்களோட இந்த போராட்டத்தை வந்து வளமையாக நடக்கிற ஒரு போராட்டமாக கருத்தில் கொள்ளாமல் அரசாங்கம் இதை எங்களோட எல்லாற்றையும் ஒரு வலுச்சக்தியாக நினைச்சு இன்றைய நாளில் நாங்கள் முன்வைக்கின்ற எங்களுடைய கோரிக்கைகளில் முற்றுமுழுதாக இல்லை என்றாலும் முக்கியமான சில கோரிக்கைகளாவது அரசாங்கத்தால் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் படித்த சமூகம் மற்ற ஏனையோர் எல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
அதிபர் சங்க பிரதிநிதி அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். வெகுஜன அமைப்புகளின் செயற்பாட்டாளர் ஜோதிலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
இது எங்களுக்கு வெற்றி அளிக்க வேணும். அதுக்கு அரசாங்கமும் எங்களுக்கு உந்துதலாக இருந்து எங்களுடைய நாங்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்ததை அரசாங்கமும் செவிசாய்த்து அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இந்த நேரத்தில்.
பல்கலை ஊழியர் சங்கங்கள்.